கடலும் கிழவனும். நோபல் பரிசு பெற்ற இந்நாவலை எழுதியவர் Ernest Hemingway. தமிழில் சாதுசு யோகியார். உங்களுக்காக இக்கதையை சொல்வது ஆ. சங்கர். பாகம் 9. கடலுக்குள் செல்வோமா? கடல் பன்றிய சிறிது நேரம் கழித்து கூறு போடலாம். அதன் இரத்தம் அதன் தசைகளில் ஊறி உறையட்டும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதை கூரை போடும்போது துடுப்புகளையும் அசைய விடலாம். இப்போது பெரிய மீனை தொந்தரவு செய்யக்கூடாது. அஸ்தமன நேரம் மீனுங்களுக்கெல்லாம் அவசியான நேரமே என கிழவன் சொல்லிக்கொண்டே தன் கைகளை காற்றில் உலர்த்தினான். தூண்டிலை பற்றியவாறு படகு பலகை வளைவில் முன்னோக்கி சௌகரியமாக சாஞ்சிக்கிட்டான். இந்த நிலையில் தூண்டிலின் பாரத்திற்கு பெரும் பகுதியை படகே தாங்கியது. எனக்கு தெரிஞ்சிடுச்சு எப்படி தூண்டிலுடைய சுமையை குறைப்பதென்று கண்டுபிடிச்சிட்டேன். அது தவிர மற்றொரு விஷயம், சிக்கினது முதல் அந்த மீன் ஒன்றும் சாப்பிடலை. அதுவும் பெரிய மீன், அதுக்கு நிறைய ஆகாரம் வேணும். நானும் ஒரு செதிலி மீன் முழுவதையும் சாப்பிட்ருக்கேன். நாளைக்கு அந்த கடல் பன்றியை சாப்பிடுவேன். அதை சுத்தம் செய்யும்போது கொஞ்சம் ருசி பார்க்கணும். அது கடிப்பதற்கு சிறிது கடினமானது. உலகத்தில் எதுவுமே சுலபமானதில்லை. மீனே, நான் எப்படி இருக்கிறேன்? சௌகரியமாக இருக்கிறேன். எனது இடது கையும் சரியாகிவிட்டுச்சு. ஒரு நாளுக்கு போதுமான உணவு இருக்குது. நீ இழு இழு, படகை இழுத்து கொண்டு போ என உரக்க மீனிடம் பேசினான். ஆனால் உண்மையில் அவன் சௌகரியமாக இல்லை. அவன் முதுகில் கயிறு அறைந்த வலி இப்போது வலி நிலையை தாண்டி மறுத்துவிட்டது. இது ஆபத்தானதுன்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் இதை விட மோசமான நிலைமையில கூட அவன் சமாளிச்சிருக்கான். என் கை காயம் ஒன்றும் பெருசு இல்லை. இடது கை விரைப்பும் தீர்ந்துடுச்சு. என் கால் சரியாகவே இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலே அந்த மீனுக்கு உணவில்லை. எனக்கோ தேவைக்கு மேலே அதிகமாக இருக்குது. இப்போது இருட்டிடுச்சு. செப்டம்பர் மாத மாலை காலத்தில் இப்படித்தான் சீக்கிரமாக இருட்டிடும். படகு பலகையில் சார்ந்தவாறு ஓய்வெடுத்து கொண்டான் கிழவன். முதல் முதலாக வானில் வரும் நட்சத்திரங்கள் தெரிய தொடங்கின. பெயர் தெரியாட்டாலும் மிருக நட்சத்திரம் கண்டதும் சீக்கிரமே தனது தூரத்து நண்பர்களான மற்ற நட்சத்திரங்களும் வெளிப்பட்டுடும்னு அவனுக்கு தெரியும். இந்த மீனும் என்னுடைய நண்பன்தான். இதை போன்ற பெரிய மீனே நான் பார்த்ததே இல்லை. இதை பற்றி கேட்டதும் இல்லை. ஆனால் அதை நான் கொன்று தீரவே வேண்டும். நட்சத்திரங்களை கொல்ல வேண்டிய அவசியமில்லாததற்கு சந்தோஷப்பட வேண்டியதுதான் என கூறிக்கொண்டான் கிழவன். ஒவ்வொரு நாளும் ஒருவன் சந்திரனை கொல்ல வேண்டியிருந்தால் சந்திரனாவது ஓடி ஒளிந்து கொள்ளும். ஒவ்வொரு நாளும் சூரியனை கொல்ல வேண்டுமானால் இல்லை இல்லை, நாம் அதிர்ஷ்டசாலிகள் தாம் என எண்ணினான். அந்த பெரிய மீன் பட்டினியாக இருப்பதை நினைக்க அவனுக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் இந்த வருத்தத்திற்கு அவனதை கொல்லப்போவதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இந்த மீனின் இறைச்சி எத்தனை பேருக்கு உணவாகும்?
இதை தின்பவங்க தின்ன தகுதியுள்ளவர்கள் தானா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அதன் நடவடிக்கையையும் பெருந்தன்மையையும் பார்க்கும்போது அதை தின்ன லாயக்கற்றவர்கள் யாருமே கிடையாது. இந்த விஷயத்துக்கெல்லாம் எனக்கு அர்த்தமாவதில்லை. சூரியனோ சந்திரங்களையோ கொல்ல வேண்டிய அவசியம் இல்லாதது நல்லது தான். கடலில் வாழ்ந்து வரும் நமது மீன் சகோதரர்களை கொல்லுவதே போதுமானது. இனி துடுப்புகளை இணைச்சிட்டு படகின் வேகத்தை குறைக்கணும். அதனால் நன்மை இருக்குது, கெடுதலும் உண்டு. கயிற்றின் நீளம் அதிகமான மீன் தப்பிச்சிடலாம். படகு கனம் அதிகரித்தா கயிறு அருந்திடலாம். படகு கனம் இல்லாததாலேயே அது வேகமாக போகுது. அதனால் எந்த துன்பமும் அதன் துன்பமும் அதிகமாக நீடிக்குது. எது எப்படியானாலும் கடற்பட்டி உணவு கெட்டு போகாமல் நான் பார்த்துக்கணும். அதில் கொஞ்சம் சாப்பிட்டுச்சான் எனக்கு இப்போது தெம்பு ஏற்படும். இப்போது நான் 1 மணி நேரம் ஓய்வு எடுத்துக்குவேன். அது ஒழுங்காக நிதானமாகவே போய்கொண்டிருக்கும் என்று தெரிந்த பிறகு வேறு வேலையில் ஈடுபடலாம். இடையில் அந்த மீனுடைய ஓட்டத்தில் ஏதாவது மாறுதல் ஏற்படுதா என பார்ப்போம். துடுப்புகளை இணைப்பது நல்ல தந்திரம்தான். ஆனால் இப்போது பந்தோபஸ்தாக இருப்பது தான் முக்கியம். அதுவோ பெரிய மீன், இன்னும் சளைக்கவே இல்லை. வாயோரம் குத்திருக்கிற தூண்டிற் கொக்கிய வாயை இறுக்க மூடிக்கொண்டு அது தாங்குது. அதுக்கு தூண்டில் முள்ளின் தண்டனையே ஒன்றும் பெரிதில்லை. பசி, தன்னை எதிர்ப்பதின் தன்மையை பற்றிய அறியாமை, இவைகளே பெரிய தண்டனைங்க. ஓய்வெடுத்துக்கொள் கிழவனே, மறுபடியும் உன் கடமை உன்னை கூவும் வரையில் இளைப்பாறு என தனக்குத்தானே கிழவன் கூடிக்கொண்டான். 2 மணி நேரம் தூங்கியிருக்கலாம் என்று அவன் நினைச்சான். சந்திரோதயமாக நேரம். எனவே காலத்தை கணக்கிட அவனுக்கு வசதி இல்லை. அப்படியும் அவன் பூரணமாக தூங்கினான் என்று சொல்ல முடியாது. தூண்டிலின் கணம் தோலை அழுத்திக்கிட்டு தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இடக்கரத்தின் பாரத்தை போட்டு மீனினுடைய கணத்தை தன் உடலில் இருந்து படகுக்கு மாற்றலானான். வெகு சுலபமாக நான் தூண்டிற் கயிற்றை படகிலேயே கட்டிடலாம். ஆனால் அந்த மீன் ஒரு துள்ளு துள்ளினாலும் கயிறு அறுந்துடும். அந்த மீனின் கணத்தை என் உடலால் தான் தாங்கணும். அவசியம் நேர்ந்தபோது இரு கையாலும் கயிறு விட தயாராகத்தான் இருக்கணும். கிழவா, நீ தூங்கவே இல்லையே. பாதி நாள் முழு இரவு மறுநாளும் வந்துவிட்டது. இன்னும் நீ சரியாக தூங்கலையே. மீன் நிதானமாக ஓடும்போது நீ கொஞ்சம் உறங்கத்தான் வேணும். தூக்கம் இல்லாட்டினா மூளை வெளிவராது என தனக்குத்தானே கூறிக்கொண்டான் கிழவன். என் மூளை தெளிவாகத்தான் இருக்குது, அதிக தெளிவாக இருக்கிறது. என் சகோதரர்களான வான்மீன்களைப் போல என் மனம் தெளிந்தே இருக்குது. ஆனாலும் நான் தூங்கித்தான் வேணும். எல்லாம் தூங்குது. சந்திரனும் சூரியனும் கூட தூங்குறாங்க. காற்று இல்லாத சமயத்தில் கடல் கூட தூங்குது. தூங்க மறக்கக்கூடாது. ஏதாவது சுலபமான வழியில் தூண்டில் விஷயத்தை சரி பண்ணிட்டு தூங்கணும். இப்போது கடல் பன்னி உணவை முதலில் தயார் செய்யணும். தூங்கணும்னா துடுப்புகளை இணைப்பது ஆபத்தாய் முடியும். நான் தூங்காமலே இருக்கலாம், ஆனால் அது மிக மிக ஆபத்தான விஷயந்தான். கைகளை ஊன்றி தூண்டிலை ஆடவிடாது மெதுவாய் தவழ்ந்து படகின் முன்புறத்திற்கு வந்தான் கிழவன். அந்த பெரிய மீன் அரை தூக்கத்தில் இருக்கலாம். அதை தூங்க விடக்கூடாது. தூண்டிலை இழுத்து இழுத்து அது சாக வேண்டும்.
அங்கே வந்ததும் இடக்கையால் தூண்டில தாங்கிக்கிட்டு வலது கையால் வாலை உருவினான். சந்திர ஒளியில் கடல் பன்னி மீன் தெளிவாக தென்பட்டது. தலையில் கத்தியால் குத்தி அதை எடுத்தான். காலால் அமுக்கிக்கிட்டு வால் முதல் வாய் வரை கீறினான். பின் கத்தியை வச்சுட்டு அதன் உள்ளெலும்பு கூட்டை ஊடுருவி கடலில் எறிஞ்சான். அதன் கொழு கொழுவென்று தடவிய இரைப்பைக்குள் இரு விரால் மீன்கள் இருந்தது. புதிதாய் வலிதாய் கெடாமல் இருந்தது. அதை எடுத்து மேலே போட்டான். பிறகு குடலையும் கொழிலையும் நீரில் விட்டான். அவை பலபலத்துக்குனே முழுகின. கடற்பன்றி சாம்பி வெளுத்து சில்லித்து விட்டது. தோலிருத்து கூறு போட்டான். கடலில் சுழி கிழி ஏதும் இல்லை. மெதுவாய் மிதந்து மிதந்து முங்கிய மீன் கூட்டினுடைய மினுமினுப்பை தவிர வேறு எதுவும் கிடையாது. இரு வரால் மீன்களையும் இரு இறைச்சி துண்டுகளில் பொறித்து கத்தியை மடக்கி உரையிலிட்டு தூண்டில் கணம் தோளில் அழுத்த தன் பழைய இடத்திற்கு வந்து சேர்ந்தான். படகினுடைய பின்புற பலகை மேல் மீன் துண்டுகளை வச்சுட்டு தூண்டில் வரியை தோளில் வேறு பகுதிக்கு சரி செய்து கொண்டு இடக்கையை படகு விளிம்பில் வச்சு முன்னோக்கி சாஞ்சு வரால் மீன்களை கடல் நீரில் அலம்பினான். தன் கையை இழுக்கும் நீரோட்டத்தின் வேகத்தையும் கவனித்தான். மினுமினு நீரின் தோலை உரித்ததால் கையில் பொட்டு பொட்டாயிருந்த மினுமினு தூசிகள் நீரில் மிதந்தன. தண்ணீருடைய வேகம் குறைஞ்சி தான் இருந்தது. அந்த மீன் இப்போது களைச்சிருக்கும், ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும். இப்போது இந்த மீனை உண்டு கொஞ்சம் நம்ம தூங்கணும் என நினைத்து கொண்டான் கிழவன். வான்மீன் ஒளியில் ரவின் பனியில் கடல் மீன் இறைச்சியில் அரை துண்டையும் தலை தெறித்த ஒரு வரால் மீனையும் சாப்பிட்டான். கடல் பன்றியை சமைத்து சாப்பிட்டா நன்றாக தான் இருக்கும். பச்சையாக தின்பது பரிதாபம்தான். இனி உப்பும் எலுமிச்சம்பழமும் இல்லாமல் படகுல கிளம்பவே கூடாது. எனக்கு மட்டும் மூளை இருந்தால் நாள் முழுசும் படகுல தண்ணீர் தெளித்து காய விட்டு உப்பு உண்டாக்கி இருக்கலாம். ஆனால் அஸ்தமிக்கும் சமயத்தில் தானே கடல் பன்றியை பிடிச்சேன். இருந்தாலும் ஏற்பாட்டுடன் தயாராக இல்லது தப்பிதந்தான். என்னமோ அதை பச்சையாகவே மென்று தின்றாயிற்று. அப்படி ஒன்றும் அது வயிறை புரட்டி குமட்டவில்லை. கீழ்வானத்தில் மேகங்க குவிஞ்சன. அவன் அறிந்த பல நட்சத்திரங்கள் மறைஞ்சிடுச்சு. மேக குழைவுக்குள் புகுவது போல இருந்தது. காற்றும் அடங்கிடுச்சு. 3-4 நாளில் பருவநிலை மாறி மோசமாயிடும். ஆனாலும் இன்னும் இன்றைக்கும் நாளைக்கும் கெடுதல் ஒன்றும் இல்லை. கிழவனே, அந்த மீன் நிதானமாக தான் ஓடுது, எனவே கொஞ்சம் தூங்கு என அவனுக்கு அவனே கூறிக்கொண்டான். வலது கையில் தூண்டில பிடிச்சி வலது துடையில் படிய விட்டு கயிற்றை தோளில் தாழ சரிய வைத்து இடக்கை விரலால் மூடிக்கொண்டான். இடக்கை மூடிய கயிறு நழுவாமல் என் வலக்கை பார்த்து கொள்ளும். தூக்கத்தில் அது அயர்ந்து விட்டால் இடக்கை வழியே நழுவும் கயிறு என்னை எழுப்பிடும். பாவம், வலக்கைக்கு இது பலமான தண்டனை தான். ஆனாலும் அது தண்டனைகளை ஏற்று பழக்கப்பட்ட கை. அரை மணி அல்லது 20 நிமிஷம் தூங்கினாலும் போதும். உடனே ஒருக்களிச்சு பலகையில் சாய்ந்து படுத்து பாரம்பூராவையும் வலக்கை மேல் போட்டுட்டு கிழவன் உறங்கலானான்.
அவன் இப்போது சிங்கங்களை பற்றி கனவு காணலை. 8 அல்லது 10 மைல் நீளம் பரவியுள்ள ஒரு கடல் முள்ளிக்கும்பல் தீவை பற்றி கனவு கண்டான். அவை காதல் புரியும் காலம் அது. எனவே காற்றில் எகிரி குதித்து கடலில் கிளம்பிய சுழியிலே மறுபடியும் வந்துடும். அடுத்தபடியாக கனவுல கண்ட மஞ்சள் நிற கடல் கரையை பார்த்தான். இருள் எட்டி பார்க்கும் சமயம் வரி வரியாக சிங்கங்க வெளிப்பட்டன. கப்பற் பலகையில் கன்னத்தை வைத்து படுத்து கொண்டிருந்தான் அவன். கரைக்காற்று ஜில்லுன்னு வீசிச்சு. இன்னும் வரும் சிங்கங்களை எதிர்பார்த்து அவன் மனம் இன்பம் அடைஞ்சது. சந்திரன் உதித்து வெகு நேரமாயிடுச்சு. மீனும் நிதானம் தவறல. படகும் ஒழுங்காக ஓடி ஒரு வேக முழைவிற்கு புகுந்தது. அவனது தூக்கமும் கலையலை. வலது கை அவன் முகத்தை தொட்டது. ஏதோ இழுப்பாட்டம். அவன் விழுக்கென்று விழித்து கொண்டான். வலது கை கையோடு ஒரே எரிச்சல். அப்போது இடது கையின் ஞாபகமே அவனுக்கு கிடையாது. வலது கையாலே காற்றோட்டத்தை இழுத்து பிடிச்சான். கடைசியாக அவன் இடக்கை உதவிக்கு வந்தது. இப்போது தூண்டிலும் எதிர்ப்புறம் சாய்ச்சான். முதுகும் இடக்கையும் ஒரே எரிச்சலாக இருந்தது. பாரம் முழுதும் இடக்கையில் இருந்ததால் அது கிழிப்பட்டு கீற்று காயம் ஏற்பட்டது. கயிற்றை பார்த்தான். அது ஒரே சீராக நழுவிச்சு. அதே சமயம் கடலை பிளந்து கொண்டு மீன் குதித்து மறுபடியும் கடல் உள்ள ஆழ்ந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் அவ்வாறே குதிச்சுது. அவனுக்கு திரும்ப திரும்ப கயிற்றை அது அறுத்துடுமோ என்னும்படி இழுத்து இழுத்து வலித்தான். படகு வேகமாக தான் போச்சு. காற்றின் கணம் கிழவனை கீழே தள்ளிடுச்சு. அவன் குப்புற விழுந்தான். கடல் பன்றியினுடைய வெட்டுண்ட துண்டுகளில் அவனுடைய முகம் புதஞ்சுது. அவனால் அசையக்கூட முடியலை. இதற்காகத்தானே காத்திருந்தோம். எப்படியாவது இப்போது சமாளிச்சுக்கணும். கயிற்றினுடைய விலையை அந்த மீன் தான் தரணும். தரட்டும், பார்த்துக்கலாம் என கிழவன் தனக்குத்தானே கூறிக்கொண்டான். கடலும் கிழவனும் நாவல் நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.